Hello viewers, welcome to Saranya tailoring. என்னோடய வீடியோவில் வந்து நிறையா Tips சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தேவைப்படுறவங்க பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு கிராஸ் கட் ப்ளவுஸு. கிராஸ் கட் blouse நம்ம தைக்கும் போது எப்படி இருந்தாலும் இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன மிஸ்டேக், ஒரு சின்ன டவுட் வரும். இந்த இடத்த எப்படி மார்ஜின் பண்ணுறது எல்லாம் கரெக்டாக வந்துட்டு கொக்கி போட்டால் ஒன்று கொக்கி வந்து கழுத்து அப்படி நெருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. இல்லாட்டினா இந்த இடத்துல துணி தூக்கிட்டு நிற்கிது. அதுக்கு என்ன செய்யறதுனாக்கா இந்த Tips யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ப்ளவுஸை வந்து நேராக போட்டுங்க. நேராக போட்டுட்டு நம்ம தைக்கிற நறுக்கிறத நறுக்கி முடிச்சாச்சு. நம்ம அளவு மட்டும் தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். ப்ளவுஸை இப்படி டேபிள் மேலே கரெக்டாக போட்டுக்கிட்டு இந்த கையை நல்லா அப்படியே மேலே தூக்கி விட்டுக்குங்க. தூக்கி விட்டுட்டு எந்த சுருக்கமும் இல்லாமல் நல்லா அந்த இடத்த அயன் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம இன்ச்சு டேப்பை வச்சு இப்படி அளந்து பார்ப்போம். கரெக்டாக 9.5 வருது. இந்த இடத்துக்கு அளவு வந்து 9.5. இந்த இடத்த நம்ம என்ன தான் இழுத்தாலும் கொஞ்சம் கூட கூட வரும். நான் மறுபடியும் நவுத்தி போட்டேன்னா கரெக்டாக கூட கூட தான் வரும். அதனால் கிராஸ் கட்டை வந்து அளவெடுக்கும் போது கரெக்டாக ஃபஸ்ட்டு ஒரு அளவு எடுத்துடுங்க. நம்மளுக்கு டவுட் இல்லாமல் அளவு எடுத்துடலாம். இப்போ இதுக்கு 9.5 வருது இந்த மார்ஜின், இந்த 9.5. அதே மாதிரி இந்த கொக்கி பக்கத்துக்கு அதுக்கும் இதே மாதிரி கையை தூக்கி போட்டுட்டு ரொம்ப போட்டு இழுக்கக்கூடாது. இதுலேருந்து இந்த கொக்கி மாட்டுவோம் பாருங்கள், இந்த பின்னு இந்த முடிச்சு போட்டு தைக்கிறோம்ல அது வரைக்கும் 9.5. இதே மாதிரி நீங்கள் அளவெடுத்து தைச்சி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். Thank you for the வாட்சிங். என் வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள்.